Hi friends, welcome to our channel. என்ன தான் பெரியவங்களுக்கு ஆயிரத்தெட்டு ஹேர் பேக் இருந்தாலும் சரி, ஹேர் ஆயில் இருந்தாலும் சரி, பட் அதெல்லாம் நம்ம சின்ன பசங்களுக்கு யூஸ் பண்ண முடியாது. டக்குன்னு சளி பிடிச்சிரும், அப்படி தானே? ப்ளஸ் சைனஸ் இருக்கவங்களுக்குமே அதை யூஸ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ சைனஸ் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் இருக்க குட்டி பசங்களுக்காக இருந்தாலும் சரி, எப்படி ஹேர் ஆயில் காய்ச்சிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த ஹேர் ஆயிலை நான் என் பொண்ணுக்கு ரெண்டரை வயசுலேருந்து யூஸ் பண்ணுறேங்க. இப்போ என் பொண்ணுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. இதுக்கு நான் என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, கருவேப்பிலை, செம்பருத்தி இலை இருக்கு இல்லையா, செம்பருத்தி இலை ப்ளஸ் வெட்டி வேர் ப்ளஸ் நெல்லிக்காய், அது கூட செக்கில் ஆட்டின எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். எனக்கு இங்கே Andaman இல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாலாம் நெல்லிக்காய் கிடைக்காது, ரொம்ப ரேர் தான் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதுக்கு. எனக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு நெல்லிக்காய் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. ஒரு பேனில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இந்த தேங்காய் எண்ணெய் இருக்குது இல்லையா, அதை வந்து நான் ஒரு அரை லிட்டருக்கு எடுத்திருக்கேன். அரை லிட்டர் எடுத்து நல்லா ஊற்றிடுங்க. இந்த எண்ணெயுமே இப்போ நல்லா ஹீட் ஆகணும். இந்த தேங்காய் எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த செம்பருத்தி இலை ப்ளஸ் அது கருவேப்பிலை ப்ளஸ் வெள்ளை அந்த நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே போட்டுட்டு வெட்டி வேரையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. நான் வந்து ஒரு முப்பது நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டேன். அப்பப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணாமல் விட்டுட்டிங்க அப்படின்னா கீழே அடியில் இருக்கிறதெல்லாம் நல்லா கிறிஸ்பி ஆயிரும், மேலே இருக்கிறதெல்லாம் அப்படியே விழுந்துடும். ஸோ அதனால் ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை இல்லை அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா ஒரு ஸ்பூனையோ இல்லை கரண்டியோ வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், நான் இப்போ ஒரு முப்பது நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். நான் ஒரு அரை லிட்டர் எண்ணெய் தான் அப்படின்றதுனால முப்பது நிமிஷம் வச்சுருக்கேன். நீங்கள் கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிக நேரத்துக்கு வச்சுக்கோங்க. நம்ம போட்ட எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. கருவேப்பிலையெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே மூடி போட்டுறாதீங்க, தயவு செஞ்சு மூடிடாதீங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லாவே கூல் ஆகட்டும். கூல் ஆனதுக்கப்புறமா மூடி போட்டு வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக விட்டுருங்க. அடுத்த நாள் காலையில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக வெட்டி வேர் வந்து இதில் காய்ச்சாமல் பச்சையாக எடுத்து போட்டுருங்க. ஏன் அப்படின்னா இதில் வந்து கருவேப்பிலையோட ஸ்மெல் ஹெவியாக இருக்கும். ஸோ நம்ம இந்த வெட்டி வேரை பச்சையாக கொஞ்சம் போடும்போது இந்த வெட்டி வேரோட ஸ்மெல் வந்து அதை டாமினேட் பண்ணி கொடுக்கும். ஸ்மெல்லுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதை பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. இதை பாக்ஸில் போட்டு வச்சுட்டு நீங்கள் குழந்தைங்க இருக்க வீட்டில் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை சைனஸ் இருக்கவங்க யூஸ் பண்ணாலும் சரி, சுத்தமாக சளி பிடிக்கவே பிடிக்காது. பெரியவங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் வெந்தயமோ இல்லை கற்றாழையோ போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக சளி பிடிக்கும். குழந்தைங்க யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை சைனஸ் இருக்கவங்க யூஸ் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக சளி பிடிக்கும். சளி பிடிக்காமல் ஒரு ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான tips எல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.